சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். Aanmeegaa Unmaigal சேனலில் பார்த்துக்கிட்டு இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் பன்னெண்டு ராசிகளுக்கும் நடக்கக்கூடிய பலன்களை சொல்கிறேன். ராசிக்கு நாலாவது வீடு கடகராசி. அறம் பொருள் இன்பம் வீடு. சத்திரியன் சூத்திரன் வைஷ்ணவன் பிராமணன். நிலம் நெருப்பு நீரு நீர் ராசி. ஒரு பிராமண ஜாதி ராசி. ரெண்டு முறை உடம்ப குளிக்கணும்னு ஆசைப்படுவீங்க, உடம்ப தூய்மையா வச்சுக்கணும்னு ஆசைப்படுவீங்க, நல்ல துணிமணி உடுத்தணும்னு ஆசைப்படக்கூடிய ராசி கடகராசி. பொதுவா இந்த கடகராசி சந்திரனுக்கு அதிபதி. மைண்டு நல்ல வளமா பலமா இருக்கும். ஆனா திடீர்னு டிப்ரெஷன் ஆயிடும். வளர்பிற தேய்பிற அமாவாசையிலேருந்து பௌர்ணமி வரைக்கும் மனநிலை பாதிச்ச மாதிரி இருக்கும். பௌர்ணமிலேருந்து அமாவாசை ரீஃப்ரெஷ் ஆன மாதிரி இருக்கும். இந்த கடகராசிக்காரங்க தாய் மேல பாசக்காரு, ஆனா இருந்தாலும் அதை ஏத்துக்க மாட்டாங்க தாயும் உங்க கூட பிறந்த அண்ணன் தம்பியும். அப்படி ஒரு தருணம் உடையக்கூடிய ஜாதகம் இந்த ஜாதகம். அஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாசம் ஜூலை மாசம் கடகராசியில புதன் பெயர்ச்சி ஆயிருக்கு. தடபெற்ற சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு ராசி கடகராசி. கல்யாணம் நடக்கலாம், காரு பைக்கு வாங்கலாம், வீடு நிலம் சொத்து பத்து வாங்கலாம். அந்த மாதிரியான ஒரு நேரம் நடக்கு. அஷ்டம சனிங்கிட்டு பயப்படாதீங்க. அஷ்டம சனி அடுத்தவன் மனைவிய அபகரிச்சா, அடுத்தவன் சொத்தை ஆக்குப்பை பண்ணாதான் அஷ்டமத்துல சனி. இந்த பாவம் உள் மனசாட்சி சொல்லும் நீ பண்றது தப்புன்னு. அந்த மனசாட்சிக்கு மீறி பண்ணக்கூடிய தப்புனால தண்டனை கிடைக்கும், சிறைவாசமே கிடைக்கும். அதுதான் சனி பகவான். அஷ்டம சனி பயப்படாதீங்க. உங்க வேலையை நீங்க பாருங்க. உயர்ந்த பதவி அடையலாம், முக மலர்ச்சியோட வாழலாம், வாழ்க்கைய ரசிச்சு ருசிச்சு வாழலாம். இந்த கடகராசிக்கு பூச நட்சத்திரம், புனர்பூசம், பூசம், ஆயில் எனும் மூணு நட்சத்திர பலன்கள் இருக்கு. குரு, சனி, புதன் மூணு பேருடைய பலன் இருக்கு. நல்லா படிக்கலாம், ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச் பேசலாம், பேங்க் சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கலாம். சனி பகவான் அடுத்து வாதம் விவாதம் பண்ணலாம், வம்பு தும்பு வழக்க சந்திக்கலாம். புதன் வெளிநாட்டு வெளி தொடர்பு உடைய ஒரு வேலை செய்யலாம். ஆனா இந்த ஜாதக கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட காலம், அதாவது நாற்பது வயசு வரைக்கும் மேலத்தான் யோகம்.
நாற்பத்தி மூணு வயசு வரைக்கும் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நாற்பத்தி மூணு வயசு வரைக்கும் நாய் படாத பாடு பட்டம்பான்னு சொல்லுவாங்க. அந்த பாடு பட்டிருந்தா அடுத்து வரக்கூடிய வருஷம் எல்லாமே யோகம் இந்த கடகராசிக்காரர்களுக்கு. அன்பு பண்பு அனுசரணைக்கு உதாரணம் இந்த கடகராசி. பந்த பாசம் மனைவி மக்கள் மேல ஒரு பாசம் நிறைஞ்ச ஒரு ஜாதகம் கடகராசி. தனக்காக வாழாம தான் மனைவி தான் மக்கள் தான் தாயி தான் அண்ணன் தம்பிக்காக வாழக்கூடிய வாழ்க்கை உடையவங்க இந்த கடகராசி. புண்ணியம் பண்ணவங்கள ஒருத்தர் இந்த கடகராசி. இந்த கடகராசிக்காரங்களே ஏமாறுவீங்க. ஆனா இருந்தா ஒரு பெண்ணுகிட்ட ஏமாறுவீங்க. மனைவிக்கு துரோகம் நடந்து மனைவிக்கு உங்களுக்கும் பல சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஐப்பசி மாசத்துக்குள்ள அவமான அவப்பேர் வரக்கூடிய நேரம் வருது. பொறுமையா இருந்துக்கணும். எந்த அவப்பேரும் வாங்காம இருக்க உங்க குலதெய்வத்தை வழிபடுங்க, எல்ல தெய்வத்தை வழிபடுங்க. கடகராசிக்கு அதிபதி சந்திரன் சொல்லக்கூடிய சந்திர பகவானை வழிபடுங்க. திங்கட்கிழமையில யோகம்தான். அப்படி ஒரு தருணம் இந்த கடகராசிக்காரருக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஏமாற்றத்துக்கு முன் உதாரணம் இவங்களும் ஒருத்தவங்க கூட. ஏமாந்துடாதீங்க. குலதெய்வத்தை வேண்டுங்க, எல்ல தெய்வத்தை வேண்டுங்க. கடகராசிக்காரங்க பயந்து வாழணும். கடகராசி பூச நட்சத்திரம்னு சொல்லக்கூடியவங்க பதினாறு வயசு வரைக்கும் தான் யோகம். பின்பு பதினாறு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு இன்னொரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் தேவையில்லாத பிரச்சனையில மாட்டிக்குவீங்க. சனி தசையில, புதன் தசையில புத்தி பேதலிக்கும், தப்பான வேலைகளை செய்ய வைக்கும், குடும்பத்துக்கு அவமானம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். நாட்டுக்கும் வீட்டுக்கும் ஆவாத செயல்களை அகைன்சா செய்யக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உண்டு. ஒரு கட்ட காலத்துல பணிஞ்சு துணிஞ்சு குலதெய்வத்தை பக்குவமா நினைச்சு புது ப்ராஜெக்ட் எதுவும் போடாம மாட்டிக்குவீங்க. போட்டீங்கன்னா ஒரு பெண்ணாலையும் இன்னல் உண்டு இந்த மூணு ராசிக்காரங்களுக்கும். ராசிக்கு ஏழாவது வீடு கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம். மகர ராசிக்கார உள்ள பெண்ணுடைய தொடர்பு வர வாய்ப்பு இருக்கு. மகர ராசிக்காரங்களுக்கும் உங்களுக்கும் ஆகாம போக வாய்ப்பு இருக்கு. அங்க ஏழரை நடந்துகிட்டு இருக்கு மகர ராசிக்கு. உங்களுக்கு அஷ்டமத்துல சனி நடக்குது. அஷ்டம சனி கேட்குது. ராசிக்கு எட்டாவது வீடு கும்ப ராசி. தேவையில்லாத இடையூறு வரும், தேவையில்லாத சட்ட சிக்கல் வரும், தேவையில்லாம அக்கம் பக்கத்துல லூஸ் டாக் கொடுவீங்க. அவங்களுக்கும் உங்களுக்கும் வம்பு தும்பு வழக்கு வந்து கோபத்தினால குணத்தையே இழப்பீங்க. ஆத்திரப்படாதீங்க, அமைதியா இருந்தா அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க. அடுத்த சனி பெயர்ச்சி வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அடுத்து வரக்கூடிய சனி பெயர்ச்சி வரைக்கும் இருபத்தி இருபத்தி அடுத்த சனி பெயர்ச்சி வரைக்கும் அமைதியா இருங்க.
உங்க வாழ்க்கை தலையெழுத்தே மாறும். இந்த சனி பெயர்ச்சிக்குள்ள உங்களுக்கு கட்டாயமா சிறைவாசம் இருக்கு, நோய் இருக்கு, தன் உயிர் பயம் இருக்கும், தனக்கு ஏதோ ஒண்ணு ஆயிடுமான்னு சொல்லக்கூடிய பயம் உங்களை வாட்டி வதைக்கும். தானம் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, குலதெய்வத்தை வழிபடுங்க, எல்லாரோடையும் அன்பா இருங்க, குறையில்லாம இருப்பீங்க.
மச்சம் வந்து நல்ல அடர்ந்த கருப்பு கலர்ல இருக்கு அப்படின்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா இயற்கையாகவே ரொம்ப லக்கி பர்சனாலிட்டிஸ். அது எங்க இருந்தாலும் ரொம்ப வந்து லக்கி அப்படின்னு சொல்லலாம். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நல்ல குடும்பத்துல பிறந்திருப்பாங்க, ஒரு சுகபோக வாழ்வு அப்படின்றது கிடைக்கும், ஒரு அமைதியான நிம்மதியான சந்தோஷமான சூழ்நிலையில வாழ்வாங்க அவங்களோட லைஃப்ல. இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல கருப்பு அடர்ந்த கருப்பு மச்சம் இருக்கவங்களுக்கு இந்த பலன். ஓகேங்களா? இப்ப மச்சத்திலேயே வந்து பாருங்க, சிலருக்கு சாம்பல் நிறத்துல மச்சம் இருக்கும். அந்த மாதிரி சாம்பல் நிறத்துல மச்சம் இருக்கு அப்படின்னா அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு கலை, ஏதாவது ஒரு கலையில அவங்க சிறந்து விளங்குவாங்க. அந்த ஏதாவது ஒரு கலையில பெரிய கோட்டீஸ்வரங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. கடைசி வரைக்கும் அந்த கலைக்கு அவங்களால ஒரு பேர் அப்படின்றது உண்டு. இது சாம்பல் நிற மச்சம். இந்த மச்சங்கள், இந்த கலர் மச்சம் எங்க இருந்தாலும் பொருந்துங்க. புரியுதுங்களா? அது உதட்டுக்கு மேல இருந்தா என்ன, நெத்திக்கு மேல இருந்தா என்ன அப்படிலாம் கிடையாது. மொத்தமா கலருக்கு இது நீங்க வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்க, பழுப்பு நிற மச்சம். இந்த பழுப்பு நிற மச்சம் இருக்கவங்க என்ன வேலை செய்வாங்கன்னா, இந்த கட்டை, அதாவது மரம் சார்ந்த தொழில் செய்வாங்க, இரும்பு சார்ந்த தொழில் செய்வாங்க. அந்த மாதிரியான தொழில் அவங்களுக்கு அமையும். கடைசி வரைக்கும் அவங்க உழைச்சி வாழ்வாங்க. இது பழுப்பு நிற மச்சத்துக்கு. வெள்ளை நிற மச்சம். வெள்ளை நிறையில மச்சம் இருக்குங்களாங்க? இருக்குங்க. வெள்ளை நிறத்துல மச்சம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில குழந்தைங்களுக்கு வந்து கூட்டிட்டு வருவாங்க. இப்போ ஒரு டாக்டரா இருக்கும்போது இதுக்கு மேடம் இது வந்து இது ஏதாவது ஸ்கின் டிசீஸா, லியூகோடர்மா பேட்சா அப்படின்னு என்கிட்ட கூட்டிட்டு வருவாங்க. நானே சொல்லுவேன், இல்லம்மா இது மச்சம், வெள்ளை மச்சம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கூட்டிட்டு போங்கம்மா அப்படிம்ப. அந்த மாதிரி வெள்ளை நிறத்துல மச்சம் இருக்கு. அந்த மாதிரி வெள்ளை நிறத்துல மச்சம் இருக்கு அப்படின்னா என்ன அப்படின்னா, அவங்க கொஞ்சம் கூலிங் பர்சனாலிட்டியா இருப்பாங்க. எது வந்தாலும் ஒரு கை பாக்குறேன் அப்படின்னுவாங்க.